நம்ம டாக்டர் இருந்துகிட்டு இப்படி வந்து சொல்வாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ நம்ம கௌதம பார்த்து, அதாவது கௌதம பார்த்தா போதும், கௌதம் கிட்ட பேசினா போதும், அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சது மட்டும் இல்லாம, கடைசி நேரத்துலயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உண்மையான அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு தெரிய வரணும்னு நினைச்சாங்க. அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க இப்படி அம்போன்னு போய் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. ஒரு பக்கம் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா I'm sorry கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த முடிச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இங்கே எதுவுமே தெரியாம தான் என்ட்ரி கொடுத்தாரு. அதாவது நம்ம ரேவதி இருந்துட்டு நம்மள மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் தன்னோட பையனை வந்து பார்த்தீங்கன்னா தொலைச்சிருக்காங்க, நம்ம அம்மாவை தொலைச்சிருக்கோம். ஆனால் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்களோட மகனாக இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு தோணுதே கிடையாது. அப்படி சப்போஸ் என்னைக்காச்சும் ஒரு நாள் தோணுருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உண்மை தெரிஞ்சிருக்கணும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதிக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. கடைசி நேரத்துலயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உண்மையாக சொல்லணும் இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அப்படி உண்மையை சொல்லி முடிச்சு நம்ம கௌதம் வந்துட்டு, அதாவது இப்போ நார்மலாக தான் அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தன்னோட தாய் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான், 10 மாதம் சுமந்து பெற்றவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே அப்போ ஒரு மாடுலேஷனில், அதாவது அப்போ ஒரு எமோஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுவாங்க இல்லையா, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது அவங்களோட பல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிருது, ரொம்ப பிளட் ப்ரெஷர் ஏற ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி நிறைய ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டாக்டர்லாம் வந்து செக் பண்ணுறாங்க. நம்ம கௌதமையும் இலக்கியாவும் வெளியே அமிச்சிட்டு ஒரு பக்கம் டாக்டர் வந்துட்டு எதுக்கும் கவலைப்படாதீங்க, செக் பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா டாக்டர் வந்துட்டு அப்படியே கண்ணை கசக்கிட்டே எதுவுமே நடக்காத மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராரு. I am sorry கௌதம், உங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதாவது இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு குழந்தை பிறந்து அம்மான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழும்போதே நம்ம கௌதமை விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அம்மான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட உடனே நம்ம ரேவதியோட கதை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம்னே சொல்லலாம். சரி, இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போச்சு. நம்ம கௌதமோட இப்போ ஃபீலிங் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் இப்போ சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவப்படுறதா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அவரும் திரு திரு திருன்னு முழிக்க போறாரு. ஏன்னா என்னதான் இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல எல்லாருக்குமே கோவம்ன்றது வந்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னாலுமே கூட. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரியாலிட்டியை நம்ம கௌதம் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதே சமயம் நம்ம ரேவதி சாவறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட உயிர் பிரியறதுக்கு முன்னாடி ஒருவேளை எஸ்எஸ்கேவை பற்றி, எஸ்எஸ்கே தான் உன்னோட அப்பா அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது வேற ஒரு திருப்பமா முடிஞ்சிருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம விட்டு போயிடுவாங்களா? இல்ல இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் எவ்ளோ செலவு பண்ணியாச்சு, நான் என் அம்மாவ காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதிய காப்பாத்தி தன் கூட வச்சுப்பாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.